தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை 8 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான தமிழகம் மற்றும் புதுவையின் வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைய நாம் அறிக்கையில் கொடுத்திருந்தது, அதாவது தமிழகத்தின் ஒரு இரு இடங்களில் லேசான மழைக்கு தென் மாவட்டங்கள் ஒரு இடங்களில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தின் கருப்பாநதி அணை 1 மில்லிமீட்டர் அளவிற்கும், தென்காசி மாவட்டத்தின் அடவனார் டேம் கோவில் டேம் வந்து பார்த்திங்கன்னா 0.5, நீலகிரியின் அலக்கரை எஸ்டேட் இது வந்து வடக்கு கோடி பகுதிகள்னு சொல்லலாம் 3 மில்லிமீட்டர் அளவிற்கும், திருநெல்வேலி மாவட்டத்தின் சேர்வலாறு அணை 2 மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் மணிமுத்தாறு 0.8. பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையே நிலவியதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இதை குளிரலையின் தாக்கம் என்பது ஆக்கிரமிப்பு வரக்கூடிய மணி நேரங்களில் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி 5, 6, 7 அந்த தேதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வட மாவட்டங்களில் சற்று கூடுதல் பரப்பில் குளிரலையின் தாக்கம் என்பது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எதன் காரணமாகவும் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது தற்பொழுதைய வானிலை அமைப்பைப்படி பார்க்கும் பொழுது உயரழுத்தம் என்பது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் 3000 கிலோமீட்டர் உயரத்திற்கு மேல் சென்று பார்க்கும் பொழுது நமக்கு கிட்டத்தட்ட அது வட தமிழகத்தை ஒட்டிய பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர அந்த கரைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நிகழ்வு என்பது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு இணையும் பகுதிகளான தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, அதன் நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளிலே தற்பொழுது சுழலக்கூடிய ஒரு அமைப்பு. இது கிழக்கு நோக்கி மேலும் சென்று கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இது அப்படியே வரும் மணி நேரங்களில் மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ தெற்கு நீராவி காற்று என்பதும் சற்று வலுவாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கிறது தற்பொழுது. இப்போ இந்த நிகழ்வானது மேலும் மேற்கு திசை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய அதே வேளையில் இந்த இருகாற்று இணைவு நடைபெறும் இடங்கள்னு பார்க்கும் பொழுது நமக்கு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு என்பது வரக்கூடிய மணி நேரங்களில் அப்படியே இலங்கைக்கு நாளைக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் சில இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பெரும்பாலும் வந்து நிகழ்வின் முன்னேற்றம் என்பது மேற்காக நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலும் தீவிரமடையும் பொழுது எப்பவுமே ஒரு நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேறும்ன்றது நம்ம ஏற்கனவே சொல்லக்கூடிய ஒன்று. அப்போது இந்த நிகழ்வுக்கு சற்று கூடுதல் தீவிரம் அடைவதற்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் அதிகபட்ச வாய்ப்பு என்பது நமக்கு நம்ம அந்த இடையூறு விளைவிக்கக்கூடிய உயரழுத்தம் என்பது சற்று பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கணும். அப்போ இந்த காலகட்டங்களில் தரை, அதாவது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் வடக்கு பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த உயரழுத்தம் என்பது சற்று பின்னோக்கி இது வந்து அதனுடைய தீவிரத்தை காட்டிலும் இது தீவிரமாக இருக்கணும். அப்போது 7 தேதி 8 தேதி வரைக்குமே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு குளிரலையின் தாக்கம் என்பது தமிழகத்தின் பல இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குறிப்பாக வட மாவட்டங்களில் சற்று கூடுதல் பரப்பில் குளிர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இலங்கையை ஒட்டி இலங்கை தெற்கு பகுதிகள் வழியாக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது.
இதுக்கு வந்து ஏற்ற வெப்பநிலை, அதற்கு பயணிக்கக்கூடிய ஒரு வெப்பம் என்பது பார்க்கும்பொழுது அதற்கு ஒரு சாதக சூழ்நிலையாக தற்பொழுது இருந்தாலும் சில இடங்களில் ஆங்காங்கே அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்பமோட கண்டினியூட்டி வந்து பிரேக் ஆகுது. ஸோ அந்த நிகழ்வு அந்தந்த இடத்துல பார்த்திங்கன்னா சற்று தொய்வடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது அதன் காரணமாக பார்த்திங்கன்னா அந்த வழித்தடத்தை மாற்றி அமைக்கும் பொழுது நமக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது திசை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அதன் காரணமாக மழைப்பொழிவு என்பது 8 தேதிகள் கிட்டத்தட்ட 5-6 தேதிகளில் அதனுடைய தாக்கம் என்பது சில இடங்களில் கடலோரத்தின் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நாளைக்கு, அதாவது நாளை குறிப்பிட்டு சொல்லணும்னா டெல்டா கடலோரத்தின் பகுதிகளில் சில இடங்களில், அதன்படுத்தினா தென் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் சில இடங்கள் லேசான மேகமூட்டத்தோடு சில லேசான அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அமைப்பு லேசாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் வட மாவட்டங்களில் அவ்வப்பொழுது அப்போ 8 தேதிகள் வரைக்குமே சற்று கடுமையான குளிர் தாக்கத்தின் எதிர்கொண்டு கூடியிருக்க ஒரு நிலை இருக்கும். அப்போ மழைப்பொழிவு முன்னேறி முன்னேறி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது குளிரலை பின்னுக்கு தள்ளி மழைப்பொழிவானது பதிவாவதற்கான ஒரு தொடக்கம் என்பது அமையும். எங்கே அப்படின்னா 8, 9 தேதிகள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9, 10 சொல்லப்போனால் இந்த 9 காலகட்டங்கள் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து மழைப்பொழிவு என்பது டெல்டா மற்றும் வட கடலோர பகுதிகள் வரைக்குமே அவ்வப்பொழுது எட்டி பிடித்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். குறிப்பாக நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பார்த்திங்கன்னா இப்போ போன சிஸ்டம் பார்த்திங்கன்னா நல்லா ஏறி கொடுத்துச்சு அப்படின் போது வட மாவட்டங்கள் சென்னை வரைக்கும் அவ்வப்பொழுது எட்டி பிடித்து ஒரு சில மணி நேரங்கள் மழைப்பொழிவு கொடுத்து அப்படியே அந்த நிகழ்வு தெற்கு தென்கிழக்கு திசையாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அந்த நிகழ்வு என்பது தெற்கே மழைப்பொழிவை சற்று கூடுதல் பரப்பில் அமையப்பெற்று அப்படி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்துச்சு. இப்போ இந்த கிழக்கு காற்று அளவுகள் சற்று கூடுதலாக ஏறப்பெறும் அமைப்பு என்பது இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா மேலும் வடக்காக கிட்டத்தட்ட தற்பொழுது நம்ம ஏற்கனவே கடந்த கால அறிக்கையை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வலுவான ஒரு நிகழ்வு வந்தாலுமே அது எந்த இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்டா முதல் தென்கடலோரத்தின் பகுதிகள் வரைக்கும் தான் அதற்கான ஒரு ஏற்ற சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படையில் இந்த நிகழ்வு தீவிரமடைந்து வந்தால் கண்டிப்பாக டெல்டா மற்றும் தென்கடலோரத்தின் வழியாகத்தான் அது செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் வலுவான நீரோட்ட பாதை என்பது இலங்கைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. அது வந்து வட தமிழகத்திலிருந்து குறைந்து கொண்டே வருகின்ற ஒரு வெப்ப நீரோட்ட பகுதிகள் என்று கடந்த கால அறிக்கையெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கும்பொழுது வலுவான நீரோட்ட பாதை என்பது இலங்கைக்கு ஒட்டிய பகுதிகளிலேயே சற்று வலுவான நீரோட்ட பாதை என்பது அப்படியே மாலத்தீவு வழி இணைய பெற்ற ஒரு கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இதனுடைய கீழடுக்கு, அதாவது கடலோடு இணைய பெற்ற ஒரு சுழற்சியானது கடலிலே இருந்து கொண்டிருந்தாலும் அதனுடைய மேற்பரப்பு என்பது கிட்டத்தட்ட இருவேறு சுழற்சிகளாக நமக்கு வந்து பிணைக்கப்படுகின்ற ஒரு சுழற்சியாக இருந்து மழைப்பொழிவை தமிழகத்திற்கு ஏற்ற ஒரு நிலை சூழ்நிலை அமைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. தற்பொழுது வானிலை அமைப்புப்படி பார்த்திங்கன்னா லட்சத்தீவு பகுதிகளில் மேலடுக்கில் மேலே சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பு, 3000 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த மாதிரி ஒரு காலநிலை என்பது தமிழகத்திற்கு வந்து ஒரு கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு என்பது அமையுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நிகழ்வு சற்று தீவிரமாக இருக்கும் பொழுது எப்பவுமே ஒரு நிகழ்வு தீவிரமடைந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா தன்னைத்தானே சுருக்கிக் கொள்ளும் அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போது எந்த இடத்துல ஏறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமோ அதனை அந்த சுற்றுவட்ட பகுதிகளில், குறிப்பாக அந்த இடுகாற்று இணைவு எந்த இடத்துல நடைபெறுகிறதோ, அதாவது வடக்கு பகுதிகளில், அதனைத் தொடர்ந்து அதனை தொடர்ச்சியான அந்த இணைப்பு பகுதிகள் எங்கெங்கெல்லாம் செல்லக்கூடிய ஒரு காற்று அமைப்புகள் இருக்கிறதோ அந்த இடத்துல மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு டெல்டா மாவட்டங்களான நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம், புதுச்சேரி அவ்வப்பொழுது வடக்கு பகுதி வரைக்குமே அந்த குளிரலை பின்னுக்கு தள்ளும் பொழுது வட தமிழகம் சென்னை வரைக்குமே சில சில தினங்கள், அதாவது 9, 10 காலகட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நிகழ்வு வடக்கு நோக்கி இன்னும் அந்த வட இலங்கை ஒட்டிய பகுதிகள் அமையும் பொழுது இன்னும் கூடுதல் பரப்பில் கிழக்கு காற்று அலைவுகளை ஏற்றும் பொழுது மழைப்பொழிவு சற்று கூடுதல் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி, தஞ்சாவூர், திருவள்ளூர், மன்னிக்கவும், திருச்சி, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்லையும் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை கடலோர பகுதிகள் சில இடங்கள்லையும், தென் மாவட்ட கடலோர பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும். நிகழ்வானது தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதியில் கடந்து செல்லும் பொழுது அவர்களுக்கும் கூடுதல் பரப்பில் கனமழையை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். அவ்வப்பொழுது வட உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் இந்த நிகழ்வு டெல்டாவை ஒட்டிய பகுதிகள் வரும்பொழுது அப்போது அதனுடைய தாக்கம் என்பது, வீரியம் என்பது கடலோர பகுதிகள் பார்க்கும்பொழுது கடலூர் மாவட்டம் பகுதிகளிலையும் சரி, அதனை ஒட்டிய மாவட்டங்களான விழுப்புரம் போன்ற அந்த ஒரு தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் இது வந்து நிகழ்வு முன்னேறி வந்தால் மட்டுமே நான் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நிகழ்வானது இலங்கைக்கு தெற்கு புறமாக அமைந்து கொண்டு அதனுடைய காற்றின் ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அவ்வப்பொழுது கிழக்கு காற்றாக வரும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போன சிஸ்டத்தில் அமைஞ்சிச்சு பார்த்திங்கன்னா மழை கொடுத்துட்டு போணுச்சு பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கூடியும். அதே நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது சற்று கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கண்டினியூஸ் ரெயின்ஃபாலாக ஒரு 3 தினங்களுக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கும். இப்போ இந்த நிகழ்வு முன்னேறி வருகிறதா அப்படின்றது பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது சற்று உயரழுத்தத்தின் இடையூறு என்பது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அப்போ இருந்து கொண்டு இந்த நிகழ்வை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தெற்கு நோக்கி தள்ளணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தில் இருக்கும். ஆனாலும் நமக்கு வரப்போகிற நிகழ்வு என்பது சற்று கூடுதல் பரப்பில் தெற்கு நீராவி காற்று, அதாவது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதியிலிருந்து காற்றை எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டு சற்று தீவிரமடைந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அப்போ தீவிரமடையுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தீவிர தாழ்வு கடந்து அது ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வு அளவுக்கு அது செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது மேலும் தீவிரம் அடைகிறதா அப்படின்றது நம்ம வந்து நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க, கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ வரைக்குமே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு, அதனை தொடர்ந்து புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக அவ்வப்பொழுது எட்டி பிடித்து கடலோர பகுதிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வட மேற்கு மாவட்டங்களுக்கு எந்த மாதிரி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இந்த கிழக்கு காற்று அலைவுகள் தமிழகம் ஒட்டுமொத்த பகுதிகளிலும் பரப்பளவில் அது விரிந்து இருந்துச்சு அப்படின்னா, பறந்து விரிந்து இருந்திருக்கும் பொழுது நமக்கு மழைப்பொழிவானது கூடுதல் பரப்பில் அமையும். ஆனாலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா டெல்டா கடலோர பகுதிகளுக்கும் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள்லையும் சில இடங்களில் மழைப்பொழிவு கனமாக பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு முன்னேறி வருதோ அந்த அளவுக்கு கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். நிகழ்வு தெற்காக எந்த அளவுக்கு போகுதோ மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்களுக்கு அவ்வப்பொழுது அதனை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு சற்று கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அப்டேட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நாம் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க அறிக்கையில் சில பேர் வந்து ஒரு நாள் பார்க்குற அறிக்கையால் அது வந்து அப்படின்ற மாதிரியும் சரி, இந்த மாதிரி எந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்றது ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.